பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்கில் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். நன்கு கலைத்து அடுக்கிய ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளை கொண்ட கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது சிவப்பு ராசாவாக அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையில் சீட்டுக்கட்டுகளில் சீட்டுக்கட்டுகளில் உள்ள சீட்டுகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு, அதாவது கூறு வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை என் ஆஃப் எஸ் ஆனது ஐம்பத்தி இரண்டுன்னு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எழுதிட்டோம். இதில் தேவையான நிகழ்தகவுகள் என்ன அப்படின்னா சிவப்பு ராசாவும் கருப்பு ராணியும் கிடைப்பதற்கான நிகழ்தகவை எழுதிக்கலாம். ஒரு சீட்டுக்கட்டு எனும் பொழுது சிவப்பு சீட்டுகளின் எண்ணிக்கைன்னு பார்த்துட்டோம்னா இருபத்தி ஆறு இருக்கும். கருப்பு சீட்டுகளின் எண்ணிக்கைங்கிறப்ப இருபத்தி ஆறு இருக்கும். அப்போ இருபது சிவப்பு சீட்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஆறில் இரண்டு வடிவங்கள் இருக்கும். அந்த இரண்டு வடிவங்கள் எது எதுன்னா டைமண்டும் ஹார்ட்டும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ராசா இருந்தது அப்படின்னா மொத்தம் இரண்டு ராசாக்கள் இருக்கும். இப்போ சிவப்பு ராசாக்களின் எண்ணிக்கை எத்தனை? இரண்டு. அதை எழுதிக்கலாம். சிவப்பு ராசா கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. எத்தனை சிவப்பு ராசாக்கள் இருக்கும்? இரண்டு. அதற்கான நிகழ்தகவுங்கிறப்ப P of A equal to N of A by N of S. N of ஏயின் மதிப்பு இரண்டு பை என் ஆஃப் எஸ் ஆனது ஐம்பத்தி இரண்டு. கேன்சல் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். மொத்தம் இருபத்தி ஆறு கருப்பு சீட்டுகள் இருக்கும். கருப்பு சீட்டுகளில் இரண்டு வடிவங்கள் இருக்கும். இரண்டு வடிவத்திலையும் ஒவ்வொரு ராணி அப்படிங்கிறப்ப இரண்டு கருப்பு ராணிகள் இருக்கும். அதை எழுதிக்கலாம். கருப்பு ராணி கிடைக்கும் நிகழ்ச்சி பி என்க. ஸோ அதற்கு உண்டான நிகழ்தகவு எழுதுகிறோம். என் ஆஃப் பி எழுதிக்கிறோம். இரண்டு கருப்பு ராணிகள் இருக்கும். எது எதுலன்னா ஸ்பேடுலையும் கிளவர்லையும் இரண்டு கருப்பு ராணிகள் இருக்கும். அதற்கான நிகழ்தகவு P of B equal to N of B by N of S. N of B இரண்டு, என் ஆஃப் எஸ் ஆனது ஐம்பத்தி ரெண்டு. கேன்சல் பண்ண வேண்டாம். கணக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா சிவப்பு ராசாவாக அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவு. அல்லது அப்படின்னாவே யூனியன் தான் நம்ம கணக்கிட வேண்டிய மதிப்பு. அப்போ யூனியன் கணக்கிடுறோம் அப்படின்னா பி ஆஃப் ஏ எழுதிட்டோம், பி ஆஃப் பி எழுதிட்டோம். ரெண்டுக்கும் வெட்டு பொதுவான உறுப்புகள் இருக்குதான்னு தெரியணும். இப்போ பொதுவான உறுப்புகள் இருக்கான்னு பார்த்துட்டோம்னா இருக்காது. ராஜாக்களின் எண்ணிக்கைக்கும் ராணிகளின் எண்ணிக்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. எனவே ஏ வெட்டு பியின் மதிப்பு வெற்றுகணமாக இருக்கும். எந்த ஒரு உறுப்புகளும் இல்லாததுனால என் ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது ஜீரோன்னு கொடுத்துடலாம். அதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ வெட்டு B equal to N of A வெட்டு B minus by N of எஸ்ஸாக இருக்கும். ஜீரோ பை ஐம்பத்தி ரெண்டு எனும் பொழுது பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு ஜீரோ. தேர்ஃபோர் ஏ மற்றும் பி, இப்போ இந்த இடத்துல இதை என்னன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா ஏ மற்றும் பி மதிப்பு ஜீரோவாக இருக்கிறதுனால என்பவை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் ஆகும். கணக்கிட வேண்டியது சிவப்பு ராசாவாக அல்லது கருப்பு ராணியாக. அப்போ யூனியன் என்னான்னு கணக்கிடணும். நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றப்படி கூட்டல் தேற்றமானது P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. மதிப்புகள் ஒன்றொன்னையும் இங்கே பிரதியிடலாம். பி ஆஃப் ஏயின் மதிப்பானது ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் பி ஆஃப் பி ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு, ஏ வெட்டு பியின் மதிப்பு ஜீரோ. டினாமினேட்டர் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டரை கூட்டிக்கிட்டோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். ஒரு நாங்க நான்கு, அஞ்சில் ஒரு நாங்க நான்கு, மீதி ஒன்று பன்னெண்டில் முன்னாங்கு பன்னெண்டு, ஒன்று பை பதிமூன்று. தேர்ஃபோர் சிவப்பு ராசா அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவு ஒன்று பை பதிமூன்று ஆகும். Thank you.